ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரேஷன் கடையில் வாங்குகிற பாமாயிலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எங்கள் வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் கிளிக் பண்ணி ஆல் அண்ட் the select பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ இந்த பாமாயில் பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வரும்போது நம்ம வந்து ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த பாமாயில் சாப்பிட்றதுனால தலை சுத்தல் வரும். இந்த பாமாயில் பார்த்தீங்கன்னா மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா பனி காலத்துலேயும் பார்த்தீங்கன்னா திக்னஸாக இருக்கும், தயிர் மாதிரி இருக்கும் எண்ணெய், அப்படியே நம்ம வந்து ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாதுன்னு தான் நம்ம வந்து பாமாயிலை வந்து இந்த பாமாயில் கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு சில பொருட்கள் போட்டு இந்த எண்ணெயை வந்து காய்ச்சி வச்சோம்னா நமக்கு வந்து தலை சுத்தல் அல்லது உடம்பு எதனா வேறு எதனா ப்ராப்ளம் வருதுன்னா அதெல்லாம் இருக்காது. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. நம்ம இது கூட என்னென்ன பொருள் வந்து சேர்த்து நம்ம வந்து எண்ணெயை வந்து காய்ச்சி வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து புளி எடுத்துக்கோங்க. புளி வந்து நல்லா குழி மாதிரி பண்ணி நல்லா இது பண்ணிக்கோங்க. அது உள்ளார வந்து உப்பு வச்சு நல்லா பால் மாதிரி வந்து நல்லா ரவுண்டப் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா உப்பு வந்து வெடிக்கும் எண்ணெயில் போடும்போது. அதனால் நல்லா பால் சைஸில் உரு உரு உருண்டை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் எண்ணெய் வந்து நல்லா காயணும். நல்லா காஞ்சதுக்கப்புறம் வந்து இதை மாதிரி நம்ம போட்டோம்னா ஸோ அது வந்து வேக வைக்கணும். கொஞ்ச நேரம் வேக வச்சோம்னா அந்த எண்ணெயில் இருக்கிற அந்த இதுவெல்லாம் வந்து கொஞ்சம்.
இதுக்கப்புறம் வந்து நல்லா காஞ்ச உடனே எண்ணெய் வந்து இந்த புளி நல்லா காஞ்சிட்டு இருக்கும்போதே நம்ம வந்து கறிவேப்பிலை வந்து பார்த்திங்கன்னா பதம் இல்லாமல் நம்ம வந்து கறிவேப்பிலை போட்டுடணும். ஸோ கறிவேப்பிலை, இந்த புளி, இதுக்குள்ளார வந்து உப்பு இதெல்லாம் சேர்த்து நம்ம வந்து இந்த எண்ணெயை வந்து பாமாயில் வந்து காய்ச்சி நம்ம வந்து யூஸ் பண்ணோம்னா நமக்கு உடம்புக்கு வந்து நல்லாயிருக்கும். ஸோ அதுக்காக தான் நம்ம இதை வந்து ரெடி பண்ணுறோம். ஸோ இந்த எண்ணெயை பார்த்திங்கன்னா நல்லா இந்த எண்ணெய் வந்து நல்லா ஓரளவுக்கு காஞ்சிருச்சுன்னா உடனே வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இந்த எண்ணெயை வந்து நல்லா ஆற வச்சு அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து வீட்டில் வந்து பிளாஸ்டிக் பாட்டில் இருந்துச்சுன்னா நம்ம ஆற வச்சு தான் ஊற்றி வைக்கணும். ஸோ அப்போ தான் வந்து பாட்டிலுக்கு வந்து டேமேஜ். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா சின்ன பையன் மட்டும் விஜய் ரசிகர், அதனால தான் இந்த படத்தை பார்க்கணும்னு சொல்லி ரொம்ப கம்பல் பண்ணான். ஸோ அதனால் வந்து நாங்கள் வந்து செகண்ட் ஷோக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம். அப்பயும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கூட்டமாக தான் இருந்தது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரத்தோடு வந்து கடைசி, அதனால தான் நாங்கள் வந்து வந்தோம். ஸோ இதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா டிக்கெட் வந்து ரேட் அதிகமாக இருந்தது, இப்போ வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. அதனால தான் நாங்கள் வந்து லாஸ்ட் டைமில் வந்திருக்கோம். இந்த வாரமோட முடியுதுன்னு சொன்னாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.